கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், மாரி செல்வராஜை கைது செய்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா
அன்னைக்கு சோதிச்சு கொடு.
ஒரு படத்தை பற்றி தாங்க பேச வரேன். என்ன படம்னா பைசன். பைசன் படம் வந்து மாரி செல்வராஜ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் எடுத்த படத்தை எல்லாருமே ஜாதி அந்த ஒரு சாயலில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சும்மா வந்து ஒரு இது பண்ணுறாங்க. ஒரு நாலு கிழவிங்களை வச்சுக்கிட்டு இப்போ வந்து ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டு குடிகாரன் நாலு கிழவி வச்சுட்டு. பட் இது எந்த விதத்தில் நியாயம்னா, அந்த பின்னாடி இருக்கிற அந்த பாட்டிமாங்களுக்கும் ஒன்றுமே தெரியல, பேந்த பேந்த நிற்கிறாங்க. ஓகேவா? அதாவது பைசன் என்ன ஒரு கதைன்னா, ஒரு அதாவது ஒரு கீழேருந்து ஒரு பையன் எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் ஒரு பெரிய இடத்துக்கு போகணும்னு நினச்சானா என்ன பண்ணால் எங்கே போய் சேருவான், அதுதான் அந்த உடைய கதையுடைய அந்த ஒரு ஸ்டோரியே. ஓகேவா? அந்த போராட்டம் பண்ணுறவங்களை கேட்டு பாருங்க, யாருனாச்சும் ஒருத்தரை கூப்பிட்டு கேட்டு பாருங்க, என்ன நோக்கம் தெரியாது. ஏன்னா எல்லாருமே காசு கொடுத்து யாராச்சும் சும்மா தூண்டி விட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு இவங்கள தான் கைது பண்ணணும். ஓகேவா? அதாவது யாரையும் மேலேயும் சொல்லலை, யாரையும் கீழே சொல்லலை, யாரையும் வந்து சுட்டி காட்டவே கிடையாது. மற்ற படத்தில் வேணால் சொல்லியிருக்கலாம். பட் பைசன் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு மோட்டிவேஷனான ஒரு படம் தான். ஓகேவா? அந்த மோட்டிவேஷன் படம் ஒருத்தன் வந்து ஜெயிக்கணும்னு நினச்சிட்டானா அவன் வந்து என்ன பண்ணா, என் என்ன மாதிரி பண்ணா, என்ன மாதிரி யோசனை பண்ணா, அதாவது நிறைய விஷயம் நடக்கும் அவங்களுக்குள்ள. ஒரு அவன் இருக்கிற இடத்துல வந்து நிறைய நான் நான் பெரியவனா நீ பெரியவனா நடக்கும். நிறைய அந்த தடை நிறைய தடைகள் வரும். அதை தாண்டி எப்படி ஒருத்தன் போய் ஜெயிக்கணும், என்ன பண்ணால் ஜெயிக்க முடியும், அதுதான் இந்த பைசன். ஓகேவா? இதை தெரியாமல் வந்து மாரி செல்வராஜ் வந்து வன்மத்தை தூண்டுறாரு, ஜாதி கலவரத்தை உண்டாக்குறாருன்றது சொல்கிற மாதிரி அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி போராட்டம். நாலு கிழவிங்க, ஒன்றுமே தெரியல கிழவிங்களுக்கு. அதேமாதிரி ரெண்டு பேர் ரெண்டு குடிக்காரனுங்க, பட்டு பட்டுன்னுங்கிறானுங்க. அவனுங்களை வச்சுட்டு வந்து ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து யாரோ தூண்டுதல் பேரில் தான் பண்ணுறாங்க. அவங்கள விசாரித்து கண்டிப்பாக இதை தூண்டுதல் பண்ணானுங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் கைது பண்ணணும். மாரி செல்வராஜ் மாதிரி ஒரு இயக்குனர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தமிழ் சினிமாவுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவருடைய படைப்பு, ஒரு படைப்பை வந்து எப்படின்னா ஒரு கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ணாமல் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகாது. கரெக்டாக? இப்போ வந்து இந்த நாலு பேர் போராட்டம் பண்ணி அரெஸ்ட் பண்ண சொல்கிறாங்கல்ல, இப்போ கவர்மெண்ட்டே தப்பு தான் சொல்கிறாங்க. கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ணதே ஒரு ரைட்டுன்னு சொன்ன விஷயத்த வந்து தப்புன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இவனுங்களை தான் அரெஸ்ட் பண்ணோம். பைசன் படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு மோட்டிவேஷனான ஒரு படம். யாரையும் குறிப்பிட்டு யாரையும் தாக்கப்படலை. இது வந்து ஒரு ஜெயிக்கணும்னு நினைக்கிறவனுக்கான ஒரு சாமானிய மக்களுக்கான ஒரு படம் தான். ஓகேவா? ஒரு சின்ன இடத்துல பிறந்திருக்கான், எதுவுமே சப்போர்ட் இல்லை, ஒருத்தன் மேலே போய் ஜெயிக்கிறான்னா என்ன பண்ணால் ஜெயிக்க முடியும், அதுதான் பைசன். ஓகேவா? மற்றபடி இதில் வந்து எந்த ஒரு புல் புல் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க, கருத்து சொல்லியிருக்காங்க. பட் யாரையும் வந்து சுட்டி காட்டாத ஒரு படம், நல்ல ஒரு படம், ஃபேமிலியாக போய் பார்க்குற படம். ஸ்டோரியில் அந்த ஒரு படத்தில் என்ன ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க, என்ன வன்முறை தூண்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. பட் பின்னாடி யாரோ தூண்டுதலின் பேரில் தான் பண்ணுறாங்க. இது மட்டும் ஆணித்தரமாக சொல்ல முடியும். மாரி செல்வராஜ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டைரக்டர், கண்டிப்பாக தேவை. ஒரு படைப்பாளி, ஒரு உண்மை, ஒரு வழிகளையும், அதாவது ஒரு சாமானிய மக்கள் இருக்கிறவங்களை என்ன கஷ்டப்படுறாங்கன்றதை வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அதை வந்து வெளிப்படுத்துறாரு. இந்த மாதிரி ம- மக்கள் இருக்காங்க, இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி மக்களை வெளிப்படுத்துறாரு. பட் வேற படத்தில் பண்ணியிருக்கலாம். இதில் வந்து யாரையும் கீழேயும் சொல்லலை, யாரையும் மேலேயும் சொல்லலை. எல்லாருமே ஃபேமிலியாக பார்க்கலாம், ஆடியன்ஸ் பார்க்கலாம், இல்லை பசங்க பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கக்கூடிய படம் தான். ஓகேவா? இந்த யாரையும் வந்து சுட்டி காட்டி ஒரு வந்து வன்முறை தோன்ற மாதிரி ஒரு படம் கிடையாது. இது வந்து தப்பான ஒரு தூண்டுதலின் பேரில் வந்து நிறைய பேர் பண்ணி பேசிட்டு இருக்கானுங்க. மாரி செல்வராஜ் மாதிரி ஆ, ஒரு படைப்பாளி வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. இது வந்து ரொம்ப ரொம்ப ஆணித்தரமாக நான் சொல்லிக்கிறேன்.